வணக்கம் நண்பர்களே, Parasarar online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய நட்சத்திரமாக மூல நட்சத்திரம் தனுசு ராசி. மூல நட்சத்திரம் தனுசு ராசியோட ஒரு இந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும்? மூலம் என்றால் கேதுவோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். இவங்களுக்கு இயற்கையிலே ஒரு பலம் புரிந்தவர்கள் என்றே சொல்லலாம், பலசாலி என்றே சொல்லலாம். ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் வந்து யாரை பிறந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் பிறந்ததே மூல நட்சத்திரம் தான். அப்ப அவர் எவ்வளவு பெரிய ஒரு பலசாலி என்பது அனைவருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு நிகழ்வு தான். அப்ப இந்த நட்சத்திரத்தை நம் பார்க்கும்போது இது வந்து தனுசு ராசியில் வருகிறது. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்பதான் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஏழரை சனி விலகி இருக்குது. அதாவது குடும்ப ஏழரை என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு போய் பயிற்சியாகி ஒரு தைரிய தன்னம்பிக்கை குடிக்க ஒரு ராசியாக இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நல்லது செஞ்சாலும் ராசி அதிபதியாக வரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 6க்கு போயிட்டார். அப்ப குரு பகவான் 6க்கு போனது ஒரு சிறப்பான்னு பார்த்தா சிறப்பும் இல்லை, சிறப்பு இல்லைன்னு சொல்லுது ஜாதகத்தில், அதாவது ராசின்னு சொல்லுது. அப்ப ராசிப்படி இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் இந்த தனுசு ராசியில் பிறப்பவங்களுக்கு பிறந்தவர்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 6இல் இருப்பது ஒரு சிறப்பு இல்லை. ஏன் சிறப்பு இல்லைன்னா, இவங்க இந்த ராசி அதிபதி போய் ஒரு 4ஆம் இடமா சொல்லக்கூடிய இடமும் அதிபதியாக வரக்கூடியவர், அதே மாதிரி அஷ்டமத்தில் போய் உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மையும், அப்ப கஷ்டங்கள் வந்து ஒரு மேலோங்கி வரும் அப்படிங்கிற ஒரு தன்மை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அப்ப 4ஆம் இடங்கிறது ஒரு வண்டி வாகனம், இடம், வீடு, இதெல்லாம் சொல்லக்கூடியது. இப்ப இந்த காலகட்டத்தில் இவங்கெல்லாம் அந்த ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும், இடம் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாம் எப்படி வாங்கினா கடன் வாங்கி தான் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அப்ப எந்த அளவுக்கு வாங்கணுங்கிற ஒரு நிலைப்பாடை உணர்ந்து நீங்க செயல்படணும் நண்பர்களே. ஏன்னா ராசி அதிபதியா வரக்கூடியவர் வந்து 6க்கு போயிட்டார். இருந்தாலும் உங்களோட நட்சத்திராதிபதி வந்து 11ல இருக்கார், லாபத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட்னு வச்சுங்களேன். லாபத்தில் இருந்தாலும் அதுவும் காலதேவனுக்கு 6ஆம் இடம், கடனை குறிக்கக்கூடிய இடம், கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, ஒரு நோய் நொடிகளுக்கு மருத்துவ செலவு உண்டாகக்கூடிய தன்மை, இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இந்த ராசிக்காரங்களுக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குரு பகவான் போய் 6இல் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. பொருளாதார நிலையில கொஞ்சம் வீழ்ச்சி அடையக்கூடிய தன்மை, பொருளாதாரம் ஒரு சரிவுக்கு வரக்கூடிய தன்மையா இருக்கிறதுனால் கொஞ்சம் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். அதாவது இந்த நட்சத்திரத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெருசா அந்த நட்சத்திரத்தை பார்ப்பவங்களுக்கு ஆஞ்சநேயரே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட அதிதேவதையாக வரக்கூடியவர் ஆஞ்சநேயர், மிக பலமுடையவர்கள். அப்ப ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் தன்னம்பிக்கையும் முயற்சியில் வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஆஞ்சநேயர் கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். அப்ப உங்களுக்கு அடுத்ததாக தலவிருட்சம் என்று சொல்லக்கூடியது பாத்தீங்களா மராமரம். மராமரங்கிறது இது வந்து ஒரு காற்றோட வேகத்தையே குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த எவ்வளவு காற்று வந்தாலும் அந்த காற்றெல்லாம் உள்ளடக்கி வச்சக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு ஒண்ணுன்னு வச்சுங்களேன். இந்த மரம் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரம். இது வந்து பலவீனம் அல்ல, எல்லாத்தையும் நமக்கு வந்து இந்த மரம் வந்து நமக்கு வரக்கூடிய தோஷத்தை போக்கக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு உண்டு. அப்ப இறந்த கால கர்மாவை சொல்லக்கூடியது மரங்களாகும். அப்ப இந்த மரம் இவங்களுக்கு வந்து மராமரங்கிறது வரக்கூடிய தன்மை இந்த இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்துக்கு மூல நட்சத்திரத்துக்கு இந்த மரத்தை வாங்கி கொடுப்பதோ இந்த மரத்தை நடுவதோ உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்குள்ள ஒரு கர்மா நிலையை வந்து நீங்க வந்து ஒரு தீர்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்ப விலங்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு எது கொடுக்குறாங்கன்னா பெண் நாய். அப்ப நாய்ங்கிற ஒரு மிருகம் உங்களுக்கு வந்து நிகழ்கால கர்மாவை கொடுக்கும். அப்ப நீங்க ஒரு இந்த நாய்க்கெல்லாம் நீங்க பார்க்கும்போது ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுப்பது, ஒரு உணவளிப்பது, இதுக்கெல்லாம் நீங்க செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள், உங்களுக்கு தேவையில்லாத வரக்கூடிய செலவுகள், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையக்கூடிய தன்மையெல்லாம் வந்துருங்க. நமக்கு ஒரு நோய் நொடிகள் வர்றதுக்கு இதுக்கு இந்த மாதிரி ஒரு வாயில்லா ஜீவனங்களுக்கு நம்ம வந்து இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து இவங்க இதெல்லாம் வந்து ஒரு மிருகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது இவங்களுக்கு பேசக்கூடிய தன்மை இல்லாட்டி உணரக்கூடிய தன்மை இருக்குது. அப்ப நமக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை உணர்ந்து இவங்க நமக்கு வரக்கூடிய பிரச்சனை இவங்க தாங்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனாலதான் வீட்டில் வந்து ஒரு நாய் வளர்ப்பதும் ஒரு பூனை வளர்ப்பதும் வந்து அவங்களுக்கு வர ஒரு கர்மாவை இந்த மிருகங்கள் வந்து தடுத்து ஒரு நிறுத்தக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது. இப்ப நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். இப்ப நாயெல்லாம் இருக்கும்போது ஒரு நன்றி, அதுக்கு நன்றிகள் அதிகம்னு சொல்றோம். போலீஸ்காரங்களே நாயை வச்சுதான் மோப்பத்தையே கண்டுபிடிக்கிறாங்க, தப்பவே கண்டுபிடிக்கிறாங்க. வீட்டுல நமக்கு ஏதாச்சும் ஒரு தேவையில்ல ஒரு திருடனே வந்துட்டா அந்த நாய் குலைச்சு நம்மளை காட்டி கொடுத்து அந்த திருடனை திருட விடாத பண்ணிரும் அப்படிங்கிற அந்த நாயை மீறி தான் திருட முடியும் அப்படிங்கிற ஒரு ஏன்னா நாய் வந்து நமக்கு பாதுகாப்பு. அதே மாதிரி உங்களுக்கு வர பிரச்சனைகளை நாய் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பா இருக்கு நண்பர்களே. அதை உணர்ந்து நம்ம செயல்படணும். அப்ப பறவை என்று பார்க்கும்போது எதிர்கால எப்படி நம்ம சிறக்குமா என்று பார்க்கும்போது அந்த பறவை உங்களுக்கு எது கொடுத்துருக்காங்க? செம்பருந்து. செம்பருந்துங்கிறது அது வந்து ரொம்ப அழகா இருக்கும். அந்த இருக்கிற ஒரு பறவையில செம்பருந்துங்கிறது ஒரு அழகான ஒரு பறவை. இப்ப அதெல்லாம் நீங்க வந்து ஒரு போட்டோ வச்சுக்கிறதோ, ஒரு வீட்டுல ஒரு பிரேம் செஞ்சு ஒரு படம் மாதிரி பாட்டு மாட்டுறதோ, அதை நீங்க பார்ப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த இதெல்லாம் நம்ம போய் எங்க போய் பார்க்க முடியும்? இப்பெல்லாம் பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம போட்டோல தான் பார்க்க முடியுது. நிஜத்துல பார்க்கறது ஏதோ ஒரு அபூர்வமா தான் பார்க்க முடியுது. அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப அதிதேவதை உங்களுக்கு ஆஞ்சநேயர் வராரு. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிக மிக ஒரு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மூல நட்சத்திரம் கேதுவோட ஆதிக்கம். கேதுன்னா நம்ம முன்னோர்களை குறிக்கும், அதாவது தாய் வழி உறவை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் இது. தாயால வளர்க்கப்பட்டவர் தான் ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு தன்மை. தாய் மேல பற்றும் பாசமும் கொண்டவராக இருப்பார். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தை மேல் பாசம் இருக்குதோ இல்லையோ, தாய் மேல பாசம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தது. அதே மாதிரி வெற்றி சின்னமாக இருப்பது இவங்களுக்கு வந்து கட்டில் கால் வெற்றி சின்னத்தை கொடுக்குது. அதே மாதிரி மலர் என்பது சங்கு பூ மலர். சங்கு பூ மலருங்கிறது ஒரு மலர் இருக்குது. அது சங்கு மாதிரியே அது பூத்து அழகா இருக்கும்னு வச்சுங்களேன். அது அந்த மாதிரி சங்கு மாதிரியே இருக்கும் அந்த மலர். எப்படி சங்குக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் மாதிரி வரும், அந்த மாதிரி அந்த பூவும் அந்த மாதிரி சங்கு மாதிரி அழகா இருக்கும். இந்த மலர்லாம் நீங்க வந்து ஒரு பூஜைக்கு வச்சுப்பது, வழிபடுவது ஒரு சிறப்பை தரும். அப்ப இந்த நட்சத்திரக்காரங்கள் வந்து வாயு பகவானை வழிபடுவது. இந்த வாயு பகவானுங்கிறது நமக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்கும்னு வச்சுங்களேன். யானை பலத்தை கொடுக்கும். வாயு பகவானை வழங்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு யானை பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்ப இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னோர்களோட ஒரு தன்மை, அதாவது பூர்வீக வழி, அதாவது பூர்வீகத்துல எந்த ஒரு இது இருந்தாலும் அவங்க ஒரு இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இவங்களுக்கு இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த கேதுவோட நட்சத்திரத்திற்கனால தடைகள் அதிகமாக கொடுக்கக்கூடியது. எல்லாத்துலயும் தடைகள். எப்படி ஆஞ்சநேயர் இதில் பிறந்து எவ்வளவு கஷ்டத்தை அவர் அனுபவிச்சாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கஷ்டத்தை எல்லாம் ஒவ்வொன்றும் முறியடிச்சு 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 தான் அவர் வந்து ஒவ்வொன்றையும் ஜெயிப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தெய்வ அனுகூல சக்திகள் அதிகமா இருக்குன்னு வச்சுங்களேன். அதனாலதான் இதுக்கு இந்த நட்சத்திரத்தை பிறக்கிறவங்களுக்கு பலம் அதிகம்னு சொல்றோம். அப்ப எல்லாத்தையும் இவங்க முறியடிப்பாங்க. ஏன்னா இந்த தனுசு ராசியை போராடக்கூடிய ஒரு நட்சத்திரம், போராடுனாதான் ஜெயிக்க முடியும். அதனாலதான் இங்க வந்து போராடுறதுக்கு உண்டான எதை கொடுத்துருக்காங்கன்னா வில்லு அம்பை கொடுத்துருக்காங்க. வில்லு அம்புனா அந்த வில்லு அம்பை வந்து நம்ம பூஜை பண்ண முடியுமா? அது வந்து நம்ம இலக்கை நோக்கி ஒரு அம்பை விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி அந்த அம்பை விட்டுக்கிட்டே இருந்தா தான் நம்ம வந்து வெற்றி அடைய முடியுங்கிறதா அந்த தனுசு ராசியில வில்லம்பை கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த நட்சத்திரக்காரங்கள் இன்றைய காலகட்டங்கள் ஒரு போராட்டமான ஒரு நிகழ்வு தான் இருக்கிறது. இருந்தாலும் போராட்டத்துக்கு உண்டான வலிமை உங்ககிட்ட இருக்குது. வலிமை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இப்போ வந்து குரு பகவானோட தன்மை, ராசி அதிபதியோட தன்மை 6க்கு போனாலும் எதிரியோட இடத்துல இருக்கிறோம் நம்ம. அப்ப எதிரிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட உழைப்பு அங்க செலுத்தி தான் ஆகணும். உழைப்பை செலுத்தினாதான் நமக்கு தேவையான அங்க ஒரு சன்மானம் கிடைக்கும். நம்ம உழைக்காம எதிரிகிட்ட போய் நம்ம ஏதாச்சும் கேட்டாம கொடுப்பாரா? நிச்சயமா கொடுக்க மாட்டாரு. அது மாதிரி இப்ப நம்ம ஒரு அடிமையா இருந்து ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை, உத்தியோகம் பார்க்கக்கூடிய தன்மையெல்லாம் பிறருக்கு நம் கஷ்டப்பட்டாதான், பிறர்கிட்ட நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்ம நல்லா இருக்க முடியுங்கிற தன்மை அந்த இதெல்லாம் இப்ப உணர்த்தக்கூடிய. இப்போ ஒரு வேலை படிச்சிருக்காங்க, படிச்சு முடிச்சோன்னே வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சம்பளத்துல கிடைக்குமானா குறைவான சம்பளத்துல வேலை கிடைக்கும். கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனா கஷ்டப்பட்டாலும் நமக்கு அடுத்து வரக்கூடியது ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்ப குரு பகவான் 9ல போய் பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா 6ல இருக்கிற குரு பகவான் வந்து நமக்கு வந்து இப்ப பார்வையும் கிடையாது, தனஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப தனஸ்தானத்தை குரு பார்க்கும்போது தனம் உண்டுன்னு சொல்லுது, வருமானம் உண்டுன்னு சொல்லுது. ஆனா வருமானத்துக்கு உண்டான செலவினங்கள் அதிகமாகும்னு சொல்லும் அப்படிங்கிற தன்மை. அதாவது நம்ம வரவுக்கு மிஞ்சிய செலவை இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆண்டு காலமும் ஒரு வருட காலமும் வரவுக்கு மீறிய செலவு உண்டு. அப்ப அந்த அந்த நிலையை நீங்க உணர்ந்து உங்களோட காலகட்டங்கள் எது எதுக்கு செலவு பண்ணணும், எது எதுக்கு நம்ம தேவை, எது எது தேவையில்லைன்னு நீங்க உணர்ந்து அதை செயல்படும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ வாகனம் நமக்கு தேவையா தேவையில்லையான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. ஒரு இடம் வாங்கி வச்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பின்னாடி ஒரு லாபம் உண்டு. ஒரு வீடு கட்டினாலும் உங்களுக்கு இருப்ப இடத்துக்கு ஒரு சொத்தாச்சு அமையும், அதுல விரயம் பண்ணலாம். இல்லாட்டி நீங்க அதுக்கு கடன் வாங்கி கூட செய்யலாம். இருந்தாலும் வாகனத்தை வாங்கும்போது நம்ம மீண்டும் வட்டி கட்டிட்டு இருப்போம். அது நமக்கு தேவையா தேவையில்லையான்னு நினைச்சு நீங்க அதை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அப்ப தனுசு ராசி மூல நட்சத்திரம் என்பது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எதெல்லாம் ஒரு சிறப்பை தரும், எதெல்லாம் ஒரு சிறப்பு இல்லை என்பதை நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் உங்களுக்கு வந்து இந்த ராசியோட உண்மை நிலையை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இதுபடி நீங்க உங்களோட ஒரு நிலைப்பாட்டை உணர்ந்து அப்போ உங்களுக்கு அருகாமையில் இருக்க ஒரு ஜோதிடர்கிட்டையும் உங்களோட ஜாதகத்தை நீங்க காமிச்சு உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசா புத்திகள் தான் ஒரு ஜாதகத்துக்கு 100% பலனை கொடுக்கும். அந்த தசையை உணர்ந்து, ஏன்னா தனுசு ராசியில் பிறகு மூல நட்சத்திரம் ஆரம்ப கேது திசை, அதுக்கடுத்து சுக்கிர திசை, அதுக்கு அடுத்து வந்து சூரிய மகா திசை, இப்படி ஒவ்வொரு திசையும் மாறி மாறி வரும்னு வச்சுங்களேன். இவங்க வயசை பொறுத்து தான் அதோட பலாபலனை நிர்ணயிச்சு சொல்ல முடியும். அது மாதிரி இது 19 நான் சொல்றது இந்த ராசியோட தன்மை, இந்த காலகட்டங்கள், அதாவது சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், ஒரு பொதுவான ஒரு பலனை எல்லாத்துக்கும் பொருந்தி வர மாதிரி சொல்லியிருக்கிறேன். அதனால இதை நீங்க உணர்ந்து இந்த காலகட்டத்தை நீங்க செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாக்கியத்தில் சூரிய பகவான் நமக்கு எப்பொழுதுமே இவங்களுக்கு ஆட்சியா இருக்கக்கூடிய தன்மை, பூர்வ புண்ணியத்தில் உச்சமா இருக்கக்கூடிய தன்மை. அப்ப சூரியனால் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகம். அதே மாதிரி நீங்க அதிர்ஷ்ட தேவதையாக வரக்கூடியது ஆஞ்சநேயரும் வழிபடும் போது, அதே மாதிரி அதிர்ஷ்டமா விநாயகரை வழிபடும் போது, விநாயகரை வழிபட்டு ஆஞ்சநேயர் வழிபட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.